தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாயிருப்பதாக. C B ரோடு கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினாலே அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் வாழ்த்துகள் சொல்லுகிறோம். தேவனுடைய வல்லமையான வார்த்தைகளை இந்த வீடியோவின் வழியாக, யூடியூப் சேனல் வழியாக சபையிலிருந்து நாங்கள் இதை பதிவு செய்து உங்களுக்கு நாங்கள் இதை பகிர்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள், வரக்கூடியதான சத்தியத்தை நீங்கள் கேட்டு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனுடைய வல்லமையான வார்த்தைகளை கேட்டு நீங்கள் வளர்வதற்காக இந்த முயற்சி நாங்கள் மேற்கொள்ளுகிறோம். ஆகவே நீங்கள் இதில் வரக்கூடியதான ஆண்டவருடைய சத்தியங்களை கேட்டு மகிழ்ந்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். மற்றவர்களுக்கு இந்த சத்தியத்தை சொல்லி அறிமுகப்படுத்துங்கள். ஆகவே இந்த யூடியூப் சேனலை இன்று முதல் நாங்கள் துவங்குகிறோம். இதற்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.